ஓம் முருகா சரணம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டம் சுதந்திரம்பேடு என்னும் கிராமத்தில் இது ஒரு புண்ணிய பூமியாகும். இந்த புண்ணிய பூமியில் மூதாதையர்கள் மிகவும் சிறப்பாக வாழ்ந்து சென்றுள்ளார்கள். இந்த இடத்தில் கற்பக விருட்சம் போன்று காட்சி தரும் இந்த மரம் காலங்காலமாக இந்த இடத்தில் அருள்பாலித்து வருகின்றன. இந்த பதிவு மக்கள் நலனுக்காக நாம் பதிவு செய்கின்றேன். இது தேவலோகத்தில் உள்ள மரமாகும். இந்த மரம் புவியில் காண்பது மிகவும் அரிது. இங்கு வற்றாத நீர் குளம் ஒன்று. இந்த குளம் இதுவரை வற்றியதே கிடையாது. அதே போன்று இங்கு உள்ள அமைப்பு வாஸ்து சாஸ்திரப்படி மிக அழகாக அமைந்த இடம் இந்த இடமாகும். இந்த பூமியில் பிறப்பதற்கே நாங்கள் செய்த பெரும் பாக்கியம் செய்துள்ளோம்.